பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
உழவர் உலகம்.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
எல்லாரும் கிளம்பி செவ்வந்தி வீட்டு விசேஷத்துக்கு போயிட்டு இருக்காங்க. இந்த பட்டக்கா மட்டும் இன்னும் ஆளையே காணோம். எப்பதான் வருவாங்களோ தெரியல. நானும் இங்க திண்ணையில உக்காந்து காத்துக்கிட்டு இருக்கேன்.
சிட்டு, அடாடாடாடாடா, உன்னோட புடவை ரொம்ப அழகா இருக்கு.
அப்படியாக்கா? ரொம்ப சந்தோஷம்க்கா. நம்ம செல்வி அக்கா ஜவுளி கடையில தான் இந்த புடவைய எடுத்தேன். விலை கூட ரொம்ப குறைச்சல் தான்க்கா. துணியும் ரொம்ப நல்லா இருக்குக்கா.
அப்படியா புள்ள? சரி சரி, நீ கிளம்பு. நானும் மருதாணி வீட்டுக்கு போக வேண்டியது இருக்கு. விசேஷத்துக்கு போலான்னு சொன்னேன். எனக்காக அங்க மருதாணி காத்து கிடக்கும். இன்னும் காணுமே இன்னும் காணுமேன்னு தேடிக்கிட்டு வர இருப்பா. அவளையும் கூட்டிக்கிட்டு வந்துடுறேன். நீ புறப்படு புள்ள.
சரிக்கா, நீங்க ரெண்டு பேரும் வாங்க, நான் புறப்படுறேன்.
அங்கிட்டு வர்றது யாரு? பட்டக்கா போல இருக்கே. அப்பாடா, வந்துட்டாங்களா? நான் இங்கிட்டே திண்ணையில உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்கேன் இம்புட்டு நேரமா. இந்த அக்கா ஒய்யாரமா நடந்து வந்துட்டு இருக்காங்க. வரட்டும் வரட்டும், அவங்க கிட்ட கேள்வி கேக்குறேன்.
என்ன மருதாணி, முகமெல்லாம் வாட்டமா இருக்கு? உன் அத்தை ஏதாவது சொல்லிட்டாங்களா என்ன?
என் அத்தையெல்லாம் எதுவும் சொல்லல. என் அக்கா தான் சொன்னபடி நடந்துக்க மாட்றாங்க.
சரி சரி மருதாணி, கோச்சுக்காத புள்ள. வீட்டுல இருக்கிற வேலைகளை பார்த்துட்டு கிளம்புறதுக்குள்ள நேரம் ஆயிடுச்சு புள்ள. இப்ப நாம புறப்பட்டா கூட சரியாத்தான் இருக்கும். எதுக்கு கோவப்படுற? கிளம்பு புள்ள, போவோம். அதோ பாரு, மாறி மாட்டு வண்டி ஓட்டிக்கிட்டு வராரு. வா, நாமளும் அதுலயே ஏறி விசேஷத்துக்கு போயிடுவோம்.
ஆமாக்கா, நீங்க சொல்றது சரிதான். வாங்க வாங்க.
மருதாணி மருதாணி, அங்க பாரே, நம்ம ஊரு சமுதாய கூடத்துல ஒரே கூட்டமா இருக்கு. ஏதோ விவரங்கள் சொல்ல போறாங்க போல.
ஆமாக்கா, நீங்க சொல்றது சரிதான். ஏங்கா, நம்ம வண்டியில இருந்து சத்து இறங்கி என்ன ஏதுன்னு கேட்டுட்டு போவோமா?
ஆமா புள்ள, அதுவும் சரிதான். என்ன ஏதுன்னு விவரத்தை தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் வேணா விசேஷத்துக்கு போவோம். என்ன சொல்ற?
ஆமாக்கா. அக்கா அக்கா, அங்க பாருங்க, கூட்டத்துல விவரம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. வாங்களேன், அது என்னன்னு கிட்டக்க போய் கேட்போம்.
இன்றைய நிகழ்ச்சியில் பாலில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் மற்றும் பால் செறிவூட்டுதல் குறித்து சென்னை அலமாதி உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்பக் கல்லூரி உதவி பேராசிரியர் D.ராமசாமி அவர்களின் கருத்துக்களை கேட்கலாம்.
பாலானது முளைக்காம்பிலிருந்து கிடைக்கும் சீம்பால் அல்லாத நல்ல ஆரோக்கியமான பசுவிலிருந்து கிடைக்கும் ஒரு உணவுப் பொருளாகும். பாலில் குறைந்தது 3.15% கொழுப்பு மற்றும் 8.25% கொழுப்பில்லாத திடப்பொருட்கள் இருக்க வேண்டும். பாலில் முக்கிய சத்துக்களாக அதிகளவு நீர், கொழுப்புச்சத்து, புரதச்சத்து, லாக்டோஸ் ஆகிய சத்துக்கள் அடங்கியுள்ளது. மேலும் சிறிய அளவில் வைட்டமின்கள், தாது உப்புக்கள், வாயு மற்றும் இதர கொழுப்பு சத்துக்கள் உள்ளது. மேலும் கேலக்டோஸ், பாஸ்பேட் மற்றும் லிபேஸ் ஆகிய நொதி காரணிகள் சிறிய அளவில் உள்ளது. கேசின் என்பது பால் புரதமாகும். இதேபோல் ஆல்பா லாக்டால்புமின் மற்றும் பீட்டா லாக்டோகுளோபுலின் ஆகியவை பால் ஊநீர் புரதம் எனப்படும். பாலானது கொழுப்பு பால்ம அமைப்பில் உள்ளது. இதனுடன் புரதம், லாக்டோஸ், தாது உப்புக்கள் மற்றும் இதர திடப்பொருட்கள் அடங்கும். பாலில் 4% அளவு கொழுப்பு மற்றும் 3.5% அளவு புரதம், 5% அளவு லாக்டோஸ் என மொத்தமாக 13% அளவு திடப்பொருட்கள் உள்ளது. பசும்பாலானது ஒரு முழுமையான உணவுப் பொருளாகும். மனிதனுக்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களும் இதில் உள்ளது. இதில் அதிக அளவு கால்சியம், லைசின் ஆகிய அமினோ அமிலங்கள் உள்ளது. இவை தாவர புரதங்களை காட்டிலும் அதிக அளவு பசும்பாலில் உள்ளது. தாது உப்புகளில் அதிக அளவு கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் இந்த பசும்பாலில் அடங்கியுள்ளது. பசும்பால் வெள்ளாட்டு பாலை காட்டிலும் அதிக அளவு கொழுப்பு மற்றும் புரதம் ஆகிய சத்துக்கள் உள்ளது. ஆனால் லாக்டோஸின் அளவு வெள்ளாட்டை காட்டிலும் பசும்பாலில் மிகவும் குறைந்த அளவு காணப்படுகிறது. வெள்ளாட்டுப்பாலில் அதிக அளவு நிறைவுற்ற கொழுப்பு அமிலங்கள் உள்ளது. ஆனால் பசும்பால் மற்றும் செம்மறியாட்டில் இந்த நிறைவுற்ற கொழுப்பு அமிலங்களின் அளவு மிகவும் குறைவு. வெள்ளாடு மற்றும் செம்மறியாட்டின் பாலில் குறைந்த அளவு வைட்டமின் B6 மற்றும் விட்டமின் B12 உள்ளது. இதன் அளவானது தாய்ப்பாலில் உள்ள விட்டமின் B6 மற்றும் B12 அளவை விட 2 மடங்கு அதிகமாகும். எருமைப்பாலில் குறைந்த அளவு நீர் மற்றும் அதிக அளவு திடப்பொருட்களான கொழுப்பு மற்றும் புரதம் உள்ளது. மேலும் பசும்பாலை விட அதிக அளவு லாக்டோஸ் இந்த எருமைப்பாலில் உள்ளது. எருமைப்பாலானது வெள்ளை நிறத்திலும் பசும்பாலானது மஞ்சள் நிறத்திலும் இருக்கும். இந்த பசும்பாலின் மஞ்சள் நிறத்திற்கு பீட்டா கரோட்டின் என்ற வேதிப்பொருள் காரணமாக அமைந்துள்ளது. மேலும் கழுதைப்பாலில் அதிக அளவு வைட்டமின்கள் A, vitamin B, vitamin B2, vitamin B6 மற்றும் வைட்டமின் டி, அத்தியாவசிய கொழுப்பு அமிலங்கள், தாதுப்புக்களான கால்சியம், சோடியம், இரும்பு, துத்தநாகம் மற்றும் இம்யூனோகுளோபுலின் ஆகியவை அதிக அளவு உள்ளதால் கழுதைப்பாலானது சிறந்த பாலாக கருதப்படுகிறது. மேலும் தாய்ப்பாலானது பசும்பாலை விட மாறுபட்டது. இதில் தாய்ப்பாலில் அதிக அளவு லாக்டோஸ் உள்ளது. இப்பொழுது பாலில் உள்ள ஊட்டச்சத்துக்களின் அளவை பற்றி காண்போம். நீர்ச்சத்து எடுத்துக்கொண்டால் வெள்ளாட்டு பாலில் 87% அளவில் உள்ளது. பசும்பாலில் 87.2% அளவும், செம்மறியாட்டு பாலில் 80.71% அளவும், தாய்ப்பாலில் 87.43% அளவில் உள்ளது. கொழுப்பு என்று பார்த்துக்கொண்டால் வெள்ளாட்டு பாலில் 4.25% அளவும், பசும்பாலில் 3.70% அளவிலும், செம்மறியாட்டு பாலில் 7.90 அளவிலும் உள்ளது. தாய்ப்பாலில் 3.75% கொழுப்பு உள்ளது. புரதச்சத்து என்று பார்த்தால் வெள்ளாட்டுப்பாலில் 3.52% அளவும், பசும்பாலில் 3.50% அளவும், செம்மறியாட்டுப்பாலில் 5.23% அளவும் உள்ளது. ஆனால் தாய்ப்பாலில் 1.63% அளவில் உள்ளது.
லாக்டோஸ் என்று பார்த்தால் அதிக அளவு தாய்ப்பாலில் 6.98% அளவில் உள்ளது. வெள்ளாட்டுப்பாலில் 4.27% அளவு, பசும்பாலில் 4.90%, செம்மறியாட்டுப்பாலில் 4.81% அளவில் உள்ளது. தாது உப்புகளின் அளவை எடுத்துக்கொண்டால் 0.21% முதல் 0.90% அளவு உள்ளது. தற்பொழுது பால் செறிவூட்டுதல் பற்றி பார்ப்போம். பால் செறிவூட்டுதல் என்பது இந்த நூற்றாண்டின் பாதியிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டது. இங்கிலாந்து நாட்டில் 1923ஆம் ஆண்டிலிருந்தே பாலில் விட்டமின் டி செறிவூட்டப்பட்டு வருகிறது. தற்போது விட்டமின் டி ஏ செறிவூட்டுதல் என்பது அனைவராலும் பின்பற்றப்பட்டு வருகிறது. அமெரிக்க ஐக்கிய நாடுகள் ரிக்கெட்ஸ் நோயை தடுக்க 1939ஆம் ஆண்டு முதல் வைட்டமின் டி சத்தை பாலில் செறிவூட்டி பயன்படுத்தி வருகிறது. 20 ஆண்டுகளுக்கும் மேலாக சிலி நாட்டில் பால் பவுடரில் இரும்புச்சத்து செறிவூட்டப்பட்டு வருகிறது. இப்பொழுது நடைமுறையில் பால் பவுடரில் வைட்டமின் சி, இரும்புச்சத்து, தாமிரம் மற்றும் துத்தநாகம் ஆகியவற்றை செறிவூட்டி பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இரும்புச்சத்துடன் வைட்டமின் சி சேர்த்து பயன்படுத்தும் போது இரும்புச்சத்து அதிக அளவு நமது உடலால் உட்கிரகிக்கப்படுகிறது. வைட்டமின் ஏ செறிவூட்டல். வைட்டமின் ஏயின் தூய வடிவம் வேதியியல் முறையில் உற்பத்தி செய்யும் போது வைட்டமின் ஏ பாலிமிட்டேட் அல்லது அசிட்டேட் ஆக கிடைக்கிறது. இந்த வைட்டமின் ஏயை வெளிச்சம் மற்றும் ஆக்சிஜன் இல்லாமல் மிதமான வெப்பநிலையில் சூடு செய்யும் போது அதன் நிலைத்தன்மை அதிகமாக இருக்கும். இயற்கையில் கிடைக்கும் வைட்டமின் ஏ நீரில் கரையாது, ஆனால் எண்ணெயில் கரையும். கொழுப்பு அல்லது எண்ணெய் முதலான உணவு வகைகளில் பால் பொருட்களில் வைட்டமின் அசிட்டேட் அல்லது பாலிமிட்டேட் ஆக பயன்படுத்தலாம். மேலும் இதனுடன் பீனாலிக் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் அல்லது டோகோஃபெரால் சேர்க்கும் போது இதன் நிலைத்த தன்மை இன்னும் அதிகமாக இருக்கும். வைட்டமின் டி செறிவூட்டல். கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் அளவை ஒழுங்குபடுத்துவதில் வைட்டமின் டி முக்கிய பங்கு வகிக்கிறது. செல் பிரிதல், பாராதைராய்டு மற்றும் இன்சுலின் உற்பத்தியிலும் முக்கிய பங்கு வகிக்கிறது. மனிதன் மற்றும் விலங்குகளின் தோலில் சூரிய ஒளியின் மூலம் வைட்டமின் டி உற்பத்தியாகிறது. இயற்கையில் கிடைக்கும் வைட்டமின் டியின் வடிவம் வைட்டமின் D3 ஆகும். வைட்டமின் டி ஆனது உணவின் மூலம் மட்டும் கிடைக்கிறது. வைட்டமின் டி குறைபாட்டினால் குழந்தைகள் மற்றும் பெரியவர்களுக்கு ரிக்கெட்ஸ் மற்றும் பெரியவர்களுக்கு ஆஸ்டியோமலேசியா என்னும் எலும்பு மெலிதல் நோய் ஏற்படுகிறது. அயோடின் செறிவூட்டல். உணவில் அயோடின் செறிவூட்ட அதிக அளவு பொட்டாசியம் மற்றும் சோடியத்தின் அயோடைடு மற்றும் அயோடேட் மூலக்கூறுகள் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அயோடேட்டுகளை விட அயோடைடு மூலக்கூறுகள் எளிதாக கிடைக்கும். இவை எளிதில் கரையக்கூடியவை மற்றும் அதிக அளவு அயோடினை கொண்டிருப்பவை. பல நாடுகளில் அயோடின் பற்றாக்குறையை போக்க அயோடின் செறிவூட்டிய பால் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. பிற தாதுக்களின் செறிவூட்டல். கால்சியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ், துத்தநாகம், தாமிரம் மற்றும் மாங்கனீசு கனிம உப்புக்களை செறிவூட்ட பயன்படுத்தலாம். இக்கனிம உப்புக்கள் அதன் கரையும் தன்மையை பொறுத்து தேர்ந்தெடுக்கப்படுகிறது. செறிவூட்ட பயன்படுத்தும் போது உணவின் நிறம், மணம் மற்றும் அமைப்பு மாறுபடுகிறது. இதனை தடுக்க நிலைநிறுத்திகள், அதாவது ஸ்டெபிலைசர்ஸ் மற்றும் எமல்சிஃபையர் கூடுதலாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. பால் ஒரு சிறந்த சத்தான உணவு. பால் புரதத்தில் அனைத்து அத்தியாவசியமான அமினோ அமிலங்களும் உள்ளன. இதை பருகுவதால் உடலுக்கு தேவையான ஆற்றல், அத்தியாவசிய கொழுப்பு அமிலம் மற்ற நுண்சத்துக்கள் கிடைக்கின்றது. இதில் அதிக அளவு கால்சியம், வைட்டமின் B2 மற்றும் சிறிதளவு இரும்புச்சத்து மற்றும் வைட்டமின் சி உள்ளது. பாலை பதப்படுத்தும் போது சில சத்துக்களில் இழப்பு ஏற்படுகிறது. இதனை ஈடு செய்யவே இந்த செறிவூட்டல் முறை பயன்படுத்தப்பட்டு வருகிறது.
இதுவரை பாலில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் மற்றும் பால் செறிவூட்டுதல் குறித்து சென்னை அலமாதி உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்பக் கல்லூரி உதவி பேராசிரியர் D.ராமசாமி அவர்களின் கருத்துக்களை கேட்டீர்கள்.
பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே, கால்நடை பார்த்து விதம் புரிந்து செயல்படும் மேலே. முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே, கால்நடை பார்த்து விதம் புரிந்து செயல்படும் மேலே. பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. மாசான தண்ணீரும் வீணான தீவனமும், மாசான தண்ணீரும் வீணான தீவனமும் காணாத நோயெல்லாம் காண வைக்கும் காரணமாம். மாசான தண்ணீரும் வீணான தீவனமும் காணாத நோயெல்லாம் காண வைக்கும் காரணமாம். தொண்டை அடைப்பான் துள்ளுமாறி நோய் நுண்ணுயிரால் வரும் சப்பை நோய் என்று, தொண்டை அடைப்பான் துள்ளுமாறி நோய் நுண்ணுயிரால் வரும் சப்பை நோய் என்று கூடாத நோயெல்லாம் கூடி வந்து பயமுறுத்தும். கூடாத நோயெல்லாம் கூடி வந்து பயமுறுத்தும். பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. நோயின்னு வந்து புட்டா வாயொன்னு திறவாது. நோயின்னு வந்து புட்டா வாயொன்னும் திறவாது, மேயவும் போகாது, மிரண்டு படுத்து விடும். நோயின்னு வந்து புட்டா வாயொன்னும் திறவாது, மேயவும் போகாது, மிரண்டு படுத்து விடும். வந்த பின் ஓடாமே வருமின் காத்து, சிந்தனையோடே சென்று காப்பாத்து. வந்த பின் ஓடாமே வருமுன் காத்து, சிந்தனையோடே சென்று காப்பாத்து. தாமசம் செய்யாமே தடுப்பூசி போட வேணும். பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே, கால்நடை பார்த்து விதம் புரிந்து செயல்படும் மேலே. பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு.
சம்பூர்ணதா அபியான் இயக்கம் நாட்டின் பின்தங்கிய மற்றும் தொலைதூர பகுதிகளின் விரைவான வளர்ச்சியை உறுதி செய்வதற்காக 112 மாவட்டங்களை உள்ளடக்கிய முன்னேற விரும்பும் மாவட்டங்கள் திட்டம் 2018ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்தும் முக்கிய குறிகாட்டிகளை மேம்படுத்துவதில் இத்திட்டம் உறுதியான தாக்கத்தை ஏற்படுத்தியதை அடுத்து முன்னேற விரும்பும் வட்டாரங்கள் திட்டம் 2023ஆம் ஆண்டில் பிரதமரால் தொடங்கப்பட்டது. இந்த இயக்கம் அத்தியாவசிய சேவைகளில் தன்னிறைவை நோக்கமாக கொண்டுள்ளது.
சம்பூர்ணதா அபியான் என்ற திட்டம் மூலம் நித்தி ஆயோக் நாடு முழுவதும் உள்ள முன்னேற விரும்பும் மாவட்டங்களில் 6 முக்கிய குறியீடுகளையும் முன்னேற விரும்பும் வட்டாரங்களில் 6 முக்கிய குறியீடுகளையும் அடைவதற்கான தொடர்ச்சியான முயற்சியை மேற்கொள்கிறது. இதன் ஒரு பகுதியாக இவ்வாண்டு ஜூலை 4ஆம் தேதி முதல் செப்டம்பர் 30ஆம் தேதி வரை சம்பூர்ணதா அபியான் என்ற 3 மாத இயக்கத்தை நித்தி ஆயோக் தொடங்கியுள்ளது. சம்பூர்ணதா இயக்கம் முன்னேற விரும்பும் 500 வட்டாரங்களில் அடையாளம் காணப்பட்ட 6 குறியீடுகளில் தன்னிறைவு அடையும் நோக்கில் செயல்படுத்தப்படுகிறது. தேர்ந்தெடுக்கப்பட்ட வட்டாரங்களில் கவனம் செலுத்தப்படும் 6 குறியீடுகளாவன: கர்ப்பகால கவனிப்புக்காக பதிவு செய்யும் கர்ப்பிணி பெண்களின் சதவீதம், நீரிழிவு நோய்க்கு பரிசோதனை செய்பவர்களின் விழுக்காடு, இரத்த அழுத்த பரிசோதனை விழுக்காடு, ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் திட்டத்தின் கீழ் இணை உணவு உட்கொள்ளும் கர்ப்பிணி பெண்களின் சதவீதம், மண் மாதிரி சேகரிப்பு இலக்கில் உருவாக்கப்பட்ட மண்வள அட்டைகளின் சதவீதம், வட்டாரத்திலுள்ள மொத்த சுய உதவிக் குழுக்களில் சுழல் நிதி பெற்ற சுய உதவிக் குழுக்களின் விழுக்காடு ஆகியவை ஆகும். சம்பூர்ணதா அபியான் இயக்கத்தின் கீழ் முன்னேற விரும்பும் மாவட்டங்களில் அடையாளம் காணப்பட்ட 6 குறியீடுகளாவன: கர்ப்பகால கவனிப்புக்காக பதிவு செய்த கர்ப்பிணி பெண்களின் சதவீதம், ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் திட்டத்தின் கீழ் இணை உணவு உட்கொள்ளும் கர்ப்பிணி பெண்களின் சதவீதம், முழுமையாக நோய் தடுப்பு செய்யப்பட்ட குழந்தைகளின் சதவீதம், வழங்கப்பட்ட மண்வள அட்டைகளின் எண்ணிக்கை, இடைநிலை கல்வியில் மின்சார வசதி உள்ள பள்ளிகளின் விழுக்காடு, கல்வி தொடங்கிய ஒரு மாதத்திற்குள் மாணவர்களுக்கு பாடப்புத்தகங்கள் வழங்கும் பள்ளிகளின் விழுக்காடு ஆகியன. தமிழ்நாட்டில் சம்பூர்ணதா அபியான் இயக்கத்தின் மூலம் அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் வட்டாரம், கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலை, கரூர் மாவட்டம் தோகைமலை, பெரம்பலூர் மாவட்டம் ஆலத்தூர் வட்டாரம், புதுக்கோட்டை மாவட்டம் திருவரன்குளம் வட்டாரம், ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை வட்டாரம், ராணிப்பேட்டை மாவட்டம் திமிரி வட்டாரம், சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டாரம், நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி வட்டாரம், தென்காசி மாவட்டம் மேலநீலித்தநல்லூர் வட்டாரம், திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாதுமலை, திருச்சிராப்பள்ளி மாவட்டம் துறையூர் வட்டாரம், திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி வட்டாரம், வேலூர் மாவட்டம் கேவி குப்பம் வட்டாரம், விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணைநல்லூர் வட்டாரம், விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி ஆகிய வட்டாரங்கள் தேர்வு செய்யப்பட்டு பணிகள் விரைவுபடுத்தப்பட்டுள்ளன.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள். இயற்கை வழியில் தென்னையில் ரூகோஸ் வெள்ளை சுருள் ஈ மேலாண்மை. தென்னை இந்தியா முழுவதும் பயிரிடப்படும் முக்கிய எண்ணெய் வித்து மற்றும் தோட்டக்கலை பயிராகும். தென்னையில் அனைத்து பாகங்களும் மனிதனுக்கு பயன்படுகிறது. அதை கருதியே காமதேனு அல்லது கற்பக விருட்சம் என்று அழைக்கப்படுகிறது. தென்னையில் 30க்கும் அதிகமான பூச்சிகள் காணப்பட்டாலும் காண்டாமிருக வண்டு, சிவப்பு கூன் வண்டு, கருந்தலை புழு மற்றும் ஈரியோஃபைட் சிலந்தி பூச்சிகள் மட்டுமே தமிழகமெங்கும் மிகுந்த சேதத்தை ஏற்படுத்தி வருகின்றன. சமீப காலங்களில் தென்னை ருக்கோஸ் சுருள் வெள்ளை ஈ என்னும் பூச்சி பெரும் அளவில் சேதத்தை விளைவிக்கிறது. கிராமங்களில் உள்ள தென்னை மரங்களில் தென்னை ரூகோஸ் வெள்ளை சுருள் ஈ அதிக அளவு தாக்கி சேதத்தை உண்டாக்குகிறது. இதனால் தென்னை விவசாயிகள் பெரிதளவில் பாதிப்புக்கு உள்ளாகின்றனர். ரூகோஸ் வெள்ளை சுருள் ஈ ஏற்படுத்தும் சேதம், வாழ்க்கை சுழற்சி மற்றும் ஒருங்கிணைந்த பூச்சி கட்டுப்பாட்டு முறைகளை பற்றி பார்ப்போம். ரூகோஸ் வெள்ளை சுருள் ஈ தென்னையை தாக்கும் மிக முக்கியமான பூச்சியாகும். இது இந்தியாவில் தென்னை பயிரிடும் அனைத்து மாநிலங்களிலும் இதன் தாக்குதல் காணப்படுகிறது. சேத அறிகுறிகள் என்னவென்று தெரிந்து கொள்வோமா? இலைகளின் அடிபாகத்தில் சுருள் வடிவத்தில் முட்டைகள் காணப்படும். ஓலைகளில் இளம் குஞ்சுகளும் முதிர்ந்த ஈக்களும் அடிப்பரப்பில் சாற்றை உறிஞ்சும். வெள்ளை சுருள்கி தேன் போன்ற கழிவுப் பொருட்களை சுரக்கும். இதற்கு எறும்புகள் மேலும் கீழும் சென்று வரும். அடுத்து கரும்பூசான படலம் இலைகளின் மேற்பரப்பில் வளரும். இதனால் தென்னை மரத்தில் ஒளிச்சேர்க்கை நடைபெறுவது பெரிதும் தடுக்கப்படும். இளம் குஞ்சுகளும் முதிர்ந்த பூச்சிகளும் இலைகளில் உள்ள சாற்றை உறிஞ்சி சேதமுண்டாக்கும். வெள்ளை ஈக்கள் அனைத்து வகை தென்னை ரகங்களிலும் காணப்பட்டாலும் சவுகாட் ஆரஞ்சு குட்டை, மலேசியன் மஞ்சள் குட்டை, கென்தாலி குட்டை, மலேசியன் பச்சை குட்டை, நெட்டை வீரிய ஒட்டு ரகங்களில் அதிக அளவில் தாக்குதல்கள் ஏற்படுத்துகின்றன. இதன் முட்டை சுருள் வடிவில் இலையின் அடிப்பரப்பில் இருக்கும். அதிகமாக வெள்ளை நிறத்தில் மாவு போன்ற பொருட்கள் இலை முழுவதும் படர்ந்து காணப்படும். பிசுபிசுப்பான தேன் போன்ற திரவம் பூச்சி தாக்கப்பட்ட இலைகளில் காணப்படும். கரும் பூசண படலம் காணப்படும். இதன் வாழ்க்கை சுழற்சியை 30 நாட்களில் 27 டிகிரி சென்டிகிரேட் தட்பவெட்ப நிலையில் முடிக்கும். தாய்ப்பூச்சி முட்டையை இலையின் அடிப்பரப்பில் சுருள் போன்ற வடிவில் இட்டு பிறகு மாவு போன்ற பொருளினால் மூடிவிடும். முட்டையிட்டவுடன் வெண்ணெய் நிறத்தில் இருக்கும். பிறகு முட்டை பொரிக்கும் சமயத்தில் மஞ்சள் நிறத்தில் காணப்படும். ரூகோஸ் சுருள் வெள்ளை ஈக்கும் 5 வளர்ச்சி நிலைகள் உண்டு. முதல் நிலை குஞ்சு சுறுசுறுப்பாக இருக்கும். வேகமாக நடக்கும் மற்றும் ஓடும் தன்மை கொண்ட இளம் குஞ்சுகள் இலையின் அடிப்பரப்பிலிருந்து சாற்றை உறிஞ்சி வளரும். 4 பருவங்களை கடந்த பின்னர் கூட்டுப்புழு பருவத்தை அடைந்து பிறகு முதிர்ந்த பூச்சிகளாக வெளிவரும். இவை 20-30 நாட்களில் முழு வளர்ச்சி அடைந்த ஈக்களாக மாறி கூட்டம் கூட்டமாக தென்னை ஓலையின் அடிப்பகுதியில் காணப்படும். முதிர்ந்த ரூகோஸ் சுருள் வெள்ளை ஈ வெண்மை நிறத்தில் வெள்ளை நிற ரக்கைகளுடன் அந்த பூச்சி போன்று காணப்படும். இந்த பூச்சி பொதுவாக இருக்கும் வெள்ளை ஈயை விட அளவில் 3 மடங்கு பெரியதாகும். ஆண் ரூகோஸ் சுருள் வெள்ளை ஈக்கு வயிற்று பகுதியில் ஓர் உறிஞ்சு குழல் போல் இருக்கும். ரூகோஸ் வெள்ளை சுருள் ஈக்களுக்கு நிறைய மாற்றுப்பயிர்கள் இருப்பதாக ஆய்வில் அறியப்பட்டுள்ளது. இந்த பூச்சிகள் 118 வகையான மாற்றுப்பயிர்களை தாக்குகிறது. வாழை, தென்னை, அழகு தாவரங்கள், களை செடிகள், பழவகை மரங்களையும் தாக்குகிறது.
ரூகோஸ் வெள்ளை ஈ 44% தென்னையை தாக்குகிறது. 9% அவகோடா மற்றும் 16% மா போன்ற பயிர்கள் மாற்றுப் பயிராக இதற்கு இருக்கிறது. ஆகஸ்ட் முதல் டிசம்பர் மாதம் வரையும் பருவமழை குறைவினால் ஏற்படும் வறட்சி, அதிக அளவு வெப்பம் மற்றும் குறைந்த ஈரப்பதம் ஆகியன இப்பூச்சியின் பெருக்கத்திற்கு காரணமாக இருக்கலாம் என கருதப்படுகிறது. மேலாண்மை முறைகள் பற்றி தெரிந்து கொள்வோம். தாக்கப்பட்ட மட்டையை பூச்சிகளுடன் சேகரித்து அழித்துவிட வேண்டும். வளர்ச்சியடைந்த ரூகோஸ் வெள்ளை சுருள் ஈக்கள் மஞ்சள் நிறத்தினால் கவரும் தன்மை உடையதால் மஞ்சள் நிற பாலித்தீன் தாள்களால் உருவாக்கப்பட்ட ஒட்டும் பொறியில் ஆமணக்கு எண்ணெயை தடவி ஏக்கருக்கு 10 என்ற எண்ணிக்கையில் 6 அடி உயரத்தில் ஆங்காங்கே தொங்கவிட்டு பூச்சிகளின் நடமாட்டத்தை கண்காணிக்கலாம். பூச்சிகளின் வளர்ச்சியை தடுக்க இலை மட்டைகளில் உள்ள ஓலைகளின் அடிப்புறத்தில் தண்ணீரை நன்கு பீச்சி அடிக்க வேண்டும். இரை விழுங்கியான கிரைசோபீட், கிரைசோபெர்லா சாஸ்ட்ரோவி ஆகியவை வெவ்வேறு வளர்ச்சி நிலைகளில் உள்ள வெள்ளை ஈக்களை நன்கு உட்கொள்வதால் தாக்கப்பட்ட தோட்டங்களில் இவற்றை ஒரு ஹெக்டருக்கு 1000 என்ற எண்ணிக்கையில் விடலாம். வெள்ளை ஈக்கள் அதிக அளவு இருக்கும்பொழுது காக்சினெல்லிடே குடும்பத்தை சேர்ந்த பொறிவண்டுகள் இயற்கையாகவே தென்னந்தோப்புகளில் உருவாகி வெள்ளை ஈக்களை அழிக்கின்றது. வெள்ளை சுருள் ஈக்களை கட்டுப்படுத்தும் முறைகள். என்கார்சியா குடோலோபே 100 ஒட்டுண்ணி ஒரு ஹெக்டேருக்கு விட வேண்டும். இது 60 முதல் 70% வரை பூச்சிகளை அழிக்கிறது. பூச்சிக்கொல்லி மருந்து தெளிப்பதை தவிர்த்து இரை விழுங்கி மற்றும் ஒட்டுண்ணிகளை பாதுகாக்க வேண்டும். வேப்பெண்ணெய் 10 மில்லி 1 லிட்டர் தண்ணீர் என்ற அளவில் 1 மில்லி ஒட்டும் திரவத்துடன் கலந்து தென்னை ஓலைகளின் அடிப்புறத்தில் தெளிக்க வேண்டும். கரும்பூசணத்தை நிவர்த்தி செய்ய மைதா மாவு கரைசலை 1 லிட்டர் நீருக்கு 25 கிராம் என்ற அளவில் கலந்து தென்னை ஓலைகளில் நன்கு படும்படி தெளித்து கரும்பூசண படலத்தை கட்டுப்படுத்தலாம். விவசாயிகளே, நாம் கவனிக்க வேண்டியவை: அதிக அளவு பூச்சிக்கொல்லிகள் பயன்படுத்தும் போது நன்மை செய்யும் இயற்கை எதிரிகள் அழிந்து விடுவதால் பூச்சிக்கொல்லிகளை தவிர்த்து நன்மை செய்யும் பூச்சிகள் வளர்வதற்கு உரிய சூழலை நாம் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
கால்நடை நமது தோழன், அதை கருத்துடன் காத்திட வேணும்.
கால்நடை நமது தோழன், அதை கருத்துடன் காத்திட வேணும்.
பால் வளம் பெருகிட செய்யும் தாய் பசுவால் நலன் பல கிட்டும்.
பால் வளம் பெருகிட செய்யும் தாய் பசுவால் நலன் பல கிட்டும். அந்த கால்நடை நமது தோழன்,
அந்த அதை கருத்துடன் காத்திட வேணும். பால் வளம் பெருகிட செய்யும் தாய் பசுவால் நலன் பல கிட்டும். நாட்டில் நடமாடும் செல்வம் அவை நம் வறுமையை என்றும் வெல்லும்.
நாட்டில் நடமாடும் செல்வம் அவை நம் வறுமையை என்றும் வெல்லும்.
மாட்டையும் மாட்டையும் வளர்ப்போம், நல்ல மாற்றத்தை படைத்திட உழைப்போம்.
மாட்டையும் மாட்டையும் வளர்ப்போம், நல்ல மாற்றத்தை படைத்திட உழைப்போம்.
அந்த கால்நடை நமது தோழன், அதை கருத்துடன் காத்திட வேணும். பால் வளம் பெருகிட செய்யும் தாய் பசுவால் நலன் பல கிட்டும்.
அடா அடா அடா, என்ன அருமையான விவரங்களை எடுத்து சொன்னாங்கல்ல புள்ள.
ஆமா பட்டக்கா, தெரிஞ்சிக்க வேண்டிய விவரங்க.
மருதானே, ஒரு சின்ன திருத்தம். தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் போதாது, தெரிஞ்சுக்கிட்ட அம்புட்டு விவரங்களையும் நாம சரியானபடி பயன்படுத்திக்கணும்.
சரியா சொன்னீங்கக்கா. பட்டக்கான்னா சும்மாவா? எந்த விஷயத்தையும் தெளிவல்ல சொல்லி போடுவீங்க.
இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா இன்னொரு விஷயத்தையும் நம்ம மறந்து போடுவோம்.
என்னதுக்கா அது?
நாம எதுக்காக கிளம்பணும்? நம்ம தோழி வீட்டுல நடக்கிற விசேஷத்துக்கு போறதுக்காக கிளம்பணும். ஆனா நடுவழியில விவரங்கள் கேட்கறதுக்காக இறங்கணும். இப்போ விவரங்களை கேட்டு முடிச்சாச்சு, அடுத்ததா என்ன பண்ணணும்?
ஆமாக்கா, விசேஷத்துக்கு போனோம், கிளம்புங்க.
நட நட, சீக்கிரமா நட, அப்பதான் விசேஷம் முடியறதுக்குள்ளவாது போய் சேர முடியும்.
ஆமா, விவரங்க கேட்ட சந்தோஷத்தோட விசேஷத்துக்கும் போய் சந்தோஷப்படுவோம்.
கண்டிப்பா புள்ள, சீக்கிரமா கிளம்பு.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி டி துர்கா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.